ஹாய் மக்களே, இந்தியாவிலேயே ஒரு மாபெரும் வளர்ச்சி திட்டத்தை, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு புதிதாக வந்திருக்க ஒரு ரோட பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போறாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில புறநகர் பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் சிட்டி, சென்னையுடைய துணை நகரமாக அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி இந்த அப்டேட்ல பார்க்க போறோம். ரெண்டு விதமான அப்டேட்டு, மிக முக்கியமான அப்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ போவோம். நான் உங்கள் ஜாகிர். மக்களே, இதோடைய பொருட்செலவு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் பொருட்செலவுல இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வேலைகள் போயிட்டு இருக்குது. அதே சமயம் நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணிட்டு வந்தாங்க. பல மக்கள் பார்த்துருக்காங்க. இந்த ரோடு எங்கெங்க இணைக்கப்படுது அப்படிங்கிறத நான் சொல்றேங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வழிச்சாலையாக காட்டுப்பள்ளியிலிருந்து மீஞ்சூர் வழியாக தச்சூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியபாளையம், அதே சமயம் தாமரைப்பாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர், சிங்கப்பெருமாள் கோயில், அதே சமயம் மகாபலிபுரம், ஈசிஆர் வரை வந்து ஒரு அட்டகாசமா வேலைகள் நாலூர் மணியும் பொழுது இரவு பகலாக நடந்துட்டு இருக்குது. மகளே, மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நான்கு தேசிய நெடுஞ்சாலைகளையும் அதே சமயம் புதிதாக போட்ட Minjur to Vandalur outer ring road, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதிதாக வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிபிஆர் ரோடோட இணைக்கிறாங்க. மெயினா வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இது எங்கெங்க கனெக்ட் ஆகுது, எங்கெங்க வந்து இந்த ரோடு வந்து உள்ள டெவலப் ஆகிட்டு வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. என்ஹெச் ஃபைவ் சென்னையுடைய சென்னை டு தடா ரோடு அதையும் கனெக்ட் பண்ணுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா N H four Chennai to Bangalore ஹைவேவும் connect பண்ணுது. N H forty five Chennai to Trichy ஹைவேவும் connect பண்ணுது. ஈசிஆர் மெயினா வந்து ஈசிஆர் ரோடையும் கனெக்ட் பண்ணுதுங்க. இந்த ரோடு வந்ததுக்கு அப்புறம் மாபெரும் வளர்ச்சி இருக்கும் போது இதுக்கான வேலைகளும் மிக வேகமா இரவு பகலா துரிதமா நடந்துட்டு இருக்குதுங்க மக்களே. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோடு வர்றதுனால என்ன சிறப்புங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து தெரியாம இருக்கலாம். ரோடுகள் எங்க வருதோ அங்கதான் வந்து பல பல திட்டங்கள், புது புது திட்டங்கள் வரும். நாட்டோடைய மிக முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்பு ரோடுகள் தான், சாலை வசதிகள் தான் மிக முக்கியமானது. அது வந்து சாலை வசதிகள் எங்க வருதோ அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது புது தொழில்துறைகள் உருவாகும், புது புது உங்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் உருவாகும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம், நம்ம போயிட்டு வரக்கூடிய நேரங்கள் மிக முக்கியமா சேவ் ஆகும். ரொம்ப கம்மியான நேரத்துல நம்ம வேகமான தூரத்தை நம்ம சீக்கிரம் கடந்து வந்துடலாம். இன்னும் மிக முக்கியமான விஷயம் சொல்ல போறேங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சவுத் சென்னை, நம்மளுடைய சவுத் ஈசிஆர்லாம் நீங்க எடுத்துங்க, ரோடுகள் வர்றதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட வளர்ச்சியா இருந்துச்சு, அதே சமயம் நம்ம தாம்பரம் பைபாஸ் வர்றதுக்கு முன்னாடி எப்படி வளர்ச்சிகள் இருந்துச்சு, இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட வளர்ச்சிகள் இருக்குங்கிறத உங்களோட பார்வையிலேயே நான் வந்து சொல்றேன். மக்களே, சேட்டலைட் சிட்டின்னு நான் சொல்லியிருப்பேன். சேட்டலைட் சிட்டின்னா சென்னையோடைய துணை நகரத்தை தான் வந்து சேட்டலைட் சிட்டின்னு சொல்லுவாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுடைய போக்குவரத்து ஆகட்டும், அதே சமயம் வீட்டு கட்டுமானம் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெரிசலாகவும் ரொம்ப சிரமமாகவும் இருக்கிறதுனால சென்னையோடைய புறநகர் பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையுடைய ரொம்ப நெருங்கிய பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட லிமிட்ல சிஎம்டிக்குள்ள கொண்டு வந்துட்டு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை துணை நகரமாகவும் அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து மெயினா வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் உள்ளடங்கும், அதுல பனிரெண்டு கிராமங்களும் உள்ளடங்குங்க. இந்த விஷயங்கள் உள்ள வரும்போது சென்னையோடைய துணை நகரமா உள்ள வரும்போது இந்த இருக்கக்கூடிய நம்ம நாட்டு சென்னையில இருக்கக்கூடிய மீஞ்சூர் ஆகட்டும், மீஞ்சூர் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பன்னிரெண்டு கிராமங்களாகட்டும், இதெல்லாம் மாபெரும் வளர்ச்சி அடையும். இதனால என்னென்ன வரும்னா மெட்ரோவுடைய வளர்ச்சி திட்டங்களும் வர்றதாக அறிவிச்சிருக்காங்க மீஞ்சூர் வரைக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் நகரங்கள் உள்ள வரும், தொழில் சார்ந்த நகரங்கள் உள்ள வரும். அதே சமயம் சாலை கட்டமைப்பு நான் ஆல்ரெடி வந்து வீடியோல முன்னாடி சொல்லியிருப்பேன், புதிய சிபிஆர் ரோடெல்லாம் உள்ள வந்திருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்மளுடைய மீஞ்சூருக்குள்ள நார்த் சென்னையில ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா உள்ள வந்திருக்குது. மக்களே, நம்ம வீடியோவுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டுங்க. நம்மளுடைய சைட் வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டிங்கிற சைட்டை வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம லான்ச் பண்றதா திட்டமிட்டிருக்கோங்க. இந்த வீடியோ உங்களை விழிப்புணர்வு கொடுக்கணும்னா, அதே சமயம் இங்க ஒரு ப்ராஜெக்ட் நம்ம ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, on road project. Minjur railway station இருந்து சரியா ஒன்றரை கிலோமீட்டர்ல ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட் எல்லாமே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. நான் சொல்றது எல்லாமே நூறு சதவீதம் உண்மையான விஷயம், வந்து பாருங்க. ஆன் ரோட்ல அமைஞ்சிருக்குது. வர்ற ஒன்னாம் தேதி ஆறாவது மாசம் ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட சைட் திறப்பு விழா இருக்குது, லான்ச்சிங் இருக்குது. உங்களுடைய ஆதரவு இன்னும் எங்களுக்கு வேணும். அதே சமயம் இது வரைக்கும் சைட் வந்து முப்பத்தஞ்சு பிளாட்டு ஒன்பது பிளாட் புக்கிங் கொடுத்துட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அதே சமயம் இந்த வீடியோ எங்களுடைய வியாபாரம் சார்ந்து மட்டும் இல்லை, உங்களை விழிப்புணர்வாக்கணும். இருக்கிற விஷயத்த நாங்கள் உண்மையை வந்து வெளிக்கொண்டு வரணும். என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, மக்களுக்கு இந்தந்த திட்டங்கள்லாம் பொது திட்டங்கள்லாம் உள்ள வந்திருக்குங்கிறதா இதோட எங்களோட பிரதான நோக்கம். என்று அன்புடன் CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். வெறும் சதுரடி விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஆயிரம் சதுரடி பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு. என்று அன்புடன் நான் உங்கள் ஜாகிர்.